ஆசன மரம் ஒரு பொதுவான இந்திய இலையுதிர் மரம். அதன் மரப்பட்டைகளில் உள்ள செதில்கள் மகாபாரதத்திற்கு முந்தைய காலத்தின் கதையை சொல்கின்றன. தேவரதன் bhishma ஆவதற்கு முன் நடந்த கதை. ஹஸ்தினாபுரத்தின் மன்னன் சாந்தனுவின் அழகான மகனான இளவரசர் தேவரதன் ஒரு நாள் காலை அரண்மனை வாயிலிருந்து தனது தேரின் மீது ஏறிச் செல்கிறான். அமைதியற்ற, ஒருவேளை கொஞ்சம் கூட பொறுப்பற்ற இளம் தேவரதன் இன்னும் பல நூற்றாண்டுகளாக இந்தியர்களின் கூட்டு நினைவில் வாழும் பழைய ஞான bhishma ஆகவில்லை. காலை சூரியனின் பொன் பிரகாசம் தலைநகரை ஒளிரச் செய்கிறது. குடிமக்கள் இளவரசனின் முன் குனிந்து அவரது வேகமான தேர் நகர எல்லைக்கு வெளியே சவாரி செய்ய வழி செய்கிறார்கள். ராஜ்யத்தின் கவர்ச்சியான வாரிசு தேவரதன் வீரியத்துடனும் நம்பிக்கையுடனும் காட்டுக்குள் சவாரி செய்கிறார். தனது பாதையின் குறுக்கே பறந்து விரிந்திருக்கும் ஒரு பெரிய பல்லியை கண்டு அவன் தன் குதிரைகளின் கடிவாளத்தை இழுக்கிறான். என் வழியை விட்டு வெளியேறு. தேவரதன் தன் தேரின் வேகத்தை குறைத்து பல்லிக்கு கட்டளையிடுகிறான். பல்லி கவனம் செலுத்தவில்லை. சூரிய ஒளியின் தன் தினசரி பங்கிற்காக வெளிப்புற சூரியனின் கீழ் மகிழ்ச்சியுடன் குதிக்கிறது. என் வழியில் இருந்து விலகி வெளியே போ, தேவரதன் மீண்டும் சொல்கிறான். அவர் தனது தேரை நிறுத்த வேண்டும் என எரிச்சல் படுகிறார். எல்லாவற்றுக்கும் காரணம் ஒரு அசாத்திய ஊர்வன. பல்லி விலகிச் செல்வதற்கு முன் அவரை ஒரு வெளிப்படையான பார்வை பார்க்கிறது. மெலிந்த உயிரினமே, இளவரசர் உன்னை வழியிலிருந்து வெளியேறும்படி கட்டளையிடுகிறேன், தேவரதன் கத்துகிறான். என்னை சுற்றி உங்கள் சொந்த வழியை உருவாக்குங்கள், பல்லி அலட்சியமாக பதிலளிக்கிறது. தேவரதன் சிருஷ்டியின் தடுமாற்றத்தைக் கண்டு கோபமடைகிறான். நான் யார் என்று உனக்கு தெரியுமா என்று கோபத்தில் கூறுகிறான். எனக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை, பல்லி அலட்சியமாக பதிலளிக்கிறது. நீ உன் ஆணவத்திற்காக வருந்துவாய். என்ன திமிர், இது என் வீடு, நீங்கள் என்னை தொந்தரவு செய்தீர்கள் என்கிறது பல்லி. நீ ஒரு சின்ன பல்லி, மேலும் நான் ஹஸ்தினாபுரத்தின் இளவரசனாகி போர் வீரர்களில் வலிமை மிக்கவன். நான் ஏன் உன்னிடம் பேசி நேரத்தை வீணடிக்கிறேன்? தேரிலிருந்து தேரிலிருந்து குதித்து தேவரதன் பல்லியிடம் நடந்து சென்று அதை எடுத்துக்கொள்கிறான். அதற்கு மேல் யோசிக்காமல் அந்த உயிரினத்தை தன் பாதையிலிருந்து தூக்கி எறிகிறான். தடையிலிருந்து விடுபட்டு இளவரசன் சவாரி செய்ய தனது தேரில் ஏறுகிறார். இளவரசனின் பாதையின் ஓரத்தில் உள்ள ஆசன மரத்தின் தண்டு மீது பல்லி காற்றில் இறங்குகிறது. செதில்கள் நிறைந்த பட்டை பல்லி மரத்தின் தண்டு மீது அறையப்பட்டதை உணர்கிறது. இது வேதனையில் கத்துகிறது. இளவரசன் தனது கையில் கடிவாளத்தை எடுத்துக்கொண்டு பள்ளி பல்லியின் அலறல் காதுகளை துளைக்கும் போது சவாரி செய்ய போகிறான். திரும்பி பார்க்கையில் அந்த உயிரினம் வலியால் துடிப்பதை காண்கிறான். நீங்கள் ஹஸ்தினாபுரத்தின் இளவரசராக இருக்கலாம் என்று பல்லி மூச்சு திணறுகிறது. மேலும் நான் ஒரு சிறிய உயிரினம். இளவரசன் பார்த்தும் கேட்டும் திகிலடைகிறான். ஆனால் என்னுடைய எந்த தவறும் செய்யாமல் நீங்கள் எனக்கு வலியையும் துன்பத்தையும் ஏற்படுத்தினீர்கள். இப்போது நான் இந்த மரத்தின் செதில்களில் வாழ முடியாமல் இறக்கவும் முடியாமல் தொங்குகிறேன். நீங்களும் அதே கதியை அனுபவிப்பீர்கள். தேவரதன் தொண்டையில் ஒரு கட்டியை விழுங்கினான். நீங்களும் ஒரு நாள் என்னை போல் சிலுவையில் அறையப்பட்டு வாழவும் முடியாமல் இறக்கவும் முடியாமல் தவிப்பீர்கள். பல்லி இளவரசனை சபிக்கிறது.
குழப்பமடைந்து தேவரதன் சவாரி செய்கிறார். அந்த சம்பவம் விரைவில் மறக்கப்படுகிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு குருஷேத்திர போர்க்களத்தில் அம்பு படுக்கையில் படுத்திருந்த தேவரதன் இப்போது அவர் bhishma சிறு பல்லியை நினைத்துக் கொண்டு காலத்தின் சூழ்ச்சிக்கு அடிபணிந்து தலைவணங்குகிறார். புத்திசாலித்தனமான ஆட்சியாளர்களாக இருப்பதை பற்றி தனது பேரன் மக்களுக்கு ஒன்றிரண்டு பாடம் கற்பிக்க அவர் தயாராகும் போது பல்லியும் அதன் சாபமும் அவரது மனதில் விளையாடுகின்றன.